வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமலை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடலன் 827 புலவரை ரக்ஷி என துவங்கும் சிக்கல் தளத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருடும் சிக்கல் அமர்ந்த சிங்கார வடிவேலன் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தனதன தத்தத் தந்தான தானன தனதன தத்தத் தந்தான தானன தனதன தத்தத் தந்தான தானன தனதானா தனதானா. விலையில் தமிழ் சொற்கும்போல் உதாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வேனும் வெறிகொள் உளுத்தற்கென்பாடு கூறிடு மிடித்தீர மிடித்தீர மிக அருமை பட்டுன் பாத தாமரை சரணம் என பற்றும் பேதையேன் மிசை விழி அருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே முருகா. இலகிய வெட்சி செந்தாமம் ஆர்புய சிலை நுதல் மைக்கண் சிந்தூர வாழ்நுதல் இமய மகட்கு சந்தானமாகிய முருகோனே முருகா. இளைய கொடிச்சிக்கும் பாக சாதனம் உதவும் ஒருத்திக்கும் சீலநாயக எழிலி எழில் பற்றும் காயமாயவன் மருகோனே முருகா. அலர்தரு புட்பத்துண்டாகும் வாசனை திசைதொறும் முப்பத்தெண்காதம் வீசிய அணி பொழிலுக்குச் சஞ்சாரமாம் அழி இசையாலே அழி இசையாலே. அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமர் இடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரம் ஆடிய பெருமாளே முருகா. குன்றாத வாழ்வையும் அருள்வாயே முருகா. புலவரை ரட்சிக்கும் தாருவே மதுரித குண வெற்பு ஒக்கும் பூவை மார்முலை பொறுப்புய திக்கெட்டும் போய் உலாவிய புகழாள பொறு அரு நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கொப்பு உண்டோ என நல பொருள்கள் நிறைத்து செம்பாகம் ஆகிய கவிப்பாடி விலையில் தமிழ் சொற்குன்போல் உதாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வெனும் வெறிகொள் உளுத்தற்கென்பாடு கூறிடு மிடித்தீர மிடி தீர மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணம் எனப் பற்றும் பேதையேன் மிசை விழி அருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே முருகா என் பாடு கூறிடு மிடி தீர மிக அருமை பட்டுன் பாத தாமரை சரணம் என பற்றும் பேத ஏன் மிசை விழி அருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே முருகா. இலகிய வெட்சி செந்தாமம் ஆர்ப்புய சிலை நுதல் மைக்கன் சிந்தூர வாழ்நுதல் இமய மகட்கு சந்தானம் ஆகிய முருகோனே முருகா. இளைய கொடிச்சிக்கும் பாக சாதனன் உதவும் ஒருத்திக்கும் சீல நாயக எழிலி எழில் பற்றும் காயமாயவன் மருகோனே முருகா. அலர்த்தரு புட்பத்துண்டாகும் வாசனை திசைதோறும் முப்பத்தெண்காதம் வீசிய அணி பொழிலுக்கு சஞ்சாரமாம் அழி இசையாலே அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமர் இடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரம் ஆடிய பெருமாளே முருகா. அலர்தரு புட்பத்துண்டாகும் வாசனை திசைதோறும் முப்பத்தெண்காதம் வீசிய அணி பொழிலுக்கு சஞ்சாரமாம் அழி இசையாலே அழி இசையாலே அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சம இடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரம் ஆடிய பெருமாளே முருகா என் பாடு கூறிடு மிடி தீர மிக அருமை பட்டு உன் பாத தாமரை சரணம் என பற்றும் பேத ஏன் மிசை விழி அருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே முருகா. மிடி தீர மிக அருமை பட்டும் பாத தாமரை சரணம் என பற்றும் பேதையே மிசை விழி அருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே முருகா அருள்வாயே முருகா. விலையில் தமிழ் சொற்கு உன்போல் உதாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வியன் வெறிகள் உளுத்தற்கு என்பாறு குருடி மிடிதீர மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணம் என பற்றும் பேதையேன் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வை அருள்வாயே முருகா. இலகிய வெட்சி செந்தாம மார்புய சிலைநுதல் மைக்கண் சிந்தூர வாழ்நுதல் இமயமகட்குச் சந்தானமாகிய முருகோனே இளைய கொடிச்சிக்கும் பாகசாதன் உதவும் ஒருத்திக்கும் சீலநாயக எழிலி எழில் பற்றும் காயமாயவன் மருகோனே அலர்தரு புட்பத்து உண்டாகும் வாசனை திசைதொரு முப்பத்தி எண்காதம் வீசிய அணிபொழிலுக்குச் சஞ்சாரமாம் அடியிசையாலே அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரடி மெத்த பொங்காரமாய் வரும் அசுர வெட்டி சங்காரமாடிய பெருமாளின் திருப்பாதன சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதன சமர்ப்பணம். சிக்கல் சிங்காரவேலன் திருப்பாதன சமர்ப்பணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோர. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். முருகாச்சலம். பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.